அல்லாஹ்வுடைய வசனங்கள் சட்டங்கள் சொல்லப்படும் போது யாருடைய உள்ளம் இறை சட்டங்களுக்கு கட்டுப்படுதோ அவங்க தான் உண்மையான ஈமான்தார். ஒரு சில நேரங்கள்ல சில வசனங்கள் சொல்லப்படுது, ஒரு சில நேரங்கள்ல உள்ளம் என்ன செய்யுது, வசனங்களுக்கு முன்னாடி அப்படியே நம்முடைய உள்ளம் இளகுது. நபிகள் நாயகருடைய போதனை சொல்லப்படும், சொல்லக்கூடிய தோரணை, சொல்லக்கூடிய விதம், சொல்லக்கூடிய காலகட்டம், பல விஷயங்கள் என்ன செய்து இருக்குது. ஆனால் எந்த சூழலிலும் நம்முடைய உள்ளம் வந்து அல்லாஹ் பத்தி பயப்பட மாட்டேங்குது அப்படி இருக்குன்னு சொன்னோம்னா நம்ம ரொம்ப பெரிய பேராபத்துல இருக்கோம், நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள். இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷியின், யாருடைய உள்ளத்துல பணிவு இல்லையோ அச்சம் இல்லையோ அவங்களுக்கு ரெண்டுமே பாரமா இருக்கும். அப்ப எப்பொழுது நம்ம குர்ஆனை படித்தாலும் நம்ம உள்ளத்துல வந்து ஒரு கடினத்தன்மை இருக்குது, அதை பத்தி ஒரு அக்கறை வரமாட்டேங்குது. எத்தனை ஹதீஸை கேட்டாலும் ஒரு அக்கறை வரமாட்டேங்குது, ஒரு கடினத்தன்மை இருக்குன்னு சொன்னோம்னா நாம அதிகம் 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 அல்லாஹ் கிட்ட சரணடைய வேண்டிய எல்லா நேரத்திலையும் சரணடையணும், இன்னும் அதிகமா சரணடையணும். அல்லாஹும்ம ரப்பி ஆத்தி நஃப்சி தக்வாஹா, நபியான செஞ்ச துவா, இறைவா என்னுடைய உள்ளத்துக்கு இறையச்சத்தை கொடு, ஜக்கிஹா என்னுடைய உள்ளத்தை நீ பரிசுத்தப்படுத்த, அன்த ஹைருமன் ஜக்காஹா உள்ளத்தை நீ தான் பரிசுத்தப்படுத்துவ சிறந்தவன், அன்த வலியுஹா மௌலாஹா நீ தான் உள்ளத்துக்கு பொறுப்பாளன், நீ தான் உள்ளத்துக்கு எஜமானன். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், அல்லாஹ்வே உள்ளங்களை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை மார்க்கத்தை நடைபெறச் செய். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி, இறைவா என்னுடைய உள்ளத்தை நீ எனக்கு விரிவாக்கு மார்க்கத்துக்காண்டி. வ யஸ்ஸிர்லி அம்ரி, என்னுடைய காரியங்களை எனக்கு இலகுவாக்கு. நம்ம அல்லாஹ்ட்ட அதிகம் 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 எல்லாரும் கேட்கணும். அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்கும் போதும் ஹதீஸ்களை கேட்கும் போதும் உள்ளத்துல எந்த மாற்றம் இல்லைன்னு சொன்னோம்னா நம்ம மிகப்பெரிய பேராபத்துல இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு நாமே முடிவு செஞ்சு நம்ம அதற்குண்டான பயிற்சியை நாம எடுக்கணும். நிறைய குர்ஆனுடைய வசனங்களை கேட்கணும், நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையை நம்ம படிக்கணும், அல்லாஹ் கிட்ட அதிகமா துவா செய்யணும். அதிகம் அதிகம் அல்லாஹ் கிட்ட நம்ம என்ன செய்யணும், நம்முடைய உள்ளத்தை வந்து இஸ்லாத்துக்காண்டி விரிவாக்கி தருமா நம்ம என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடம் கோரிக்கை வைக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உண்மையான ஈமான்தாரிகளாக இறை வசனத்துக்கு முன்பாக இன்னமல் மூமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ்வுடைய இறை நம்பிக்கையாளர் அல்லாஹ்வை பற்றி அவர்கள் சொல்லப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் நடுங்கும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காட்டப்பட்டால் அவர்களுக்கு அது ஈமானை அதிகரிக்கும். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், இறைவன் மீது அவர்கள் முழுமையான நம்பிக்கை வைப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்வதை போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம்முடைய உள்ளத்தையும் உண்மையான இறை நம்பிக்கையில் ஆக்கி அருள் புரிய வேண்டும். அதற்காக நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம் என்று கூறி இன்றைய குர்ஆன் விளக்க உரை வகுப்பை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.